குழந்தைங்க சாப்பிட ஆரம்பித்தோடனே நம்ம அதிகமாக செஞ்சு கொடுக்கறது ரசம் தான். அப்போ தான் கொஞ்சம் செரிமானம் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டேஸ்டியான ரசம் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு மசாலாவை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மல்லி, ஒரு அஞ்சு மிளகு, அஞ்சு வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறமா ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வாசனை வர வரை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை வந்து ஆறுனதும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தக்காளியை கட் பண்ணி அதில் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். வேக வச்சோம்னா அதில் இருக்கிற தோலெல்லாம் நமக்கு தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா வந்து புளி வந்து ஒரு ஆம்லா சைஸில் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸில் எடுத்து அதையும் வந்து தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் ஒரு கொதி விட்டோம்னா நமக்கு வந்து அந்த புளி தண்ணியை நல்லா கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதையும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அந்த பாயில் பண்ண தக்காளி இருக்குல்ல, அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா அந்த தக்காளியை பிழிஞ்சு விட்டோம்னா அதில் இருக்கிற ஜூஸ்லாம் நல்லாவே இறங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துட்டு இதில் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து ரெடி பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா காரத்திற்கேற்ப காய்ந்த மிளகாய், ஏன்னா நம்ம ஏற்கனவே மசாலா தயாரி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஏற்கனவே நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு அரை காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டாவே போதும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண ஜூஸ் இருக்குல்ல, அதையும் இதில் ஊற்றிட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் இதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள், நெக்ஸ்ட்டு வந்து இந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலையும் சேர்த்து நம்ம ஒரு கலக்கு கலக்கி விட்டோம்னா நம்மளோட சுவையான தக்காளி ரசம் ரெடி ஆகிடும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.